வணக்கம். varanasi யில் நரேந்திர மோடி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளார் என்பது சமீப காலத்தில் நாம் கேள்விப்பட்டுள்ள மிகப்பெரிய பொய்களில் ஒன்றாக இருக்கலாம். சமீப காலத்தில் இதைவிட பெரிய பொய்யை நாம் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. நரேந்திர மோடியின் பெரும்பான்மை 1.5 லட்சமாக குறைந்து விட்டதாம். நரேந்திர மோடிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுவிட்டதாம். varanasi யில் உண்மையில் என்ன நடந்தது என்பதற்கான தெளிவான ஆதாரங்களை இங்கு பார்ப்போம். இந்த 2024 தேர்தலில் நரேந்திர மோடி 6,12,970 வாக்குகளை பெற்றுள்ளார். அதில் 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார் நரேந்திர மோடி என்பதும் உண்மைதான். ஆனால் கடந்த முறை நரேந்திர மோடிக்கு 3-4 லட்சம் பெரும்பான்மை கிடைத்த நிலையில் இம்முறை அது 1.5 லட்சமாக குறைந்துவிட்டது எனும்போது மக்கள் பெருமளவில் நரேந்திர மோடியை கைவிட்டு விட்டார்கள் என்று பலரும் பொய்யாக பிரச்சாரம் செய்கிறார்கள். இதில் உண்மை என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த பட்டியலை பாருங்கள். 2019 தேர்தலில் varanasi தொகுதியில் பாஜக, எஸ்பி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள்தான் முக்கிய போட்டியாளர்கள். அதில் நரேந்திர மோடி 6,74,664 வாக்குகள் பெற்றுள்ளார். சமாஜ்வாதி கட்சி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. அக்கட்சியின் ஷாலினி யாதவ் 1,95,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளையும் காங்கிரஸ் கட்சியின் அஜய் ராய் 1,52,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளையும் பெற்றுள்ளார்கள். 2019 நரேந்திர மோடி 4,79,505 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பெரும்பான்மை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? இரண்டாம் இடத்தில் இருப்பவரை விட முதலிடத்தில் இருப்பவர் எவ்வளவு அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார் என்பதன் அடிப்படையில் தான் பெரும்பான்மை கணக்கிடப்படும். எனவே 2019 தேர்தலில் இரண்டாம் இடத்தில் இருந்த ஷாலினி யாதவை விட 4,79,505 வாக்குகள் அதிகமாக பெற்றிருந்தார் நரேந்திர மோடி. எனவே அவருக்கு அன்று அமோகமான பெரும்பான்மை இருந்ததை காணலாம். இந்த விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து பார்ப்போம். 2019 எஸ்பியும் காங்கிரசும் இணைந்து போட்டியிட்டிருந்தால் எத்தனை வாக்குகள் கிடைத்திருக்கும் அவர்களுக்கு? சமாஜ்வாதி மற்றும் காங்கிரசின் வாக்குகளை கூட்டி பார்க்கும்போது 3,47,707 வாக்குகள் அப்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதாவது 2019 அஜய் ராய் போட்டியிட்டிருந்தால் அவருக்கு 3.5 லட்சம் வாக்குகள் கிடைத்திருக்கும். இது அன்று காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் தனித்தனியாக பெற்றிருந்த வாக்குகளை கூட்டி வந்த அளவாகும். அப்படியாகும்போது நரேந்திர மோடியின் 4.75 லட்சம் வாக்குகள் என்ற பெரும்பான்மை குறைந்திருக்கும் நிச்சயம். 2014 அதே தொகுதியில் நரேந்திர மோடி 5,81,000 வாக்குகளை பெற்றுள்ளார். அப்போது அங்கு போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் 2,09,238 வாக்குகளை பெற்றிருந்தார். காங்கிரஸ் கட்சியின் இதே அஜய் ராய்க்கு 75,614 வாக்குகள் அன்று கிடைத்திருந்தன.
BSP வேட்பாளர் 60,579 வாக்குகளை பெற்றிருந்தார். சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் 45,000த்திற்கும் மேலான வாக்குகளை பெற்றிருந்தார். AITC வேட்பாளர் 2,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது மோடியை ஆதரிக்கும் மக்களின் வாக்குகளை மிக துல்லியமாக நரேந்திர மோடி பெற்றுள்ளார். ஆனால் மோடியை எதிர்க்கும் மக்களின் வாக்குகள் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் என இரண்டாக பிரிந்து போனது என்பது இந்த பட்டியலின் மூலம் தெளிவாகிறது. 2014 INDIA கூட்டணி இருந்திருந்தால் அன்று இதுபோன்ற ஒரு கூட்டணி அமைத்து மோடிக்கு எதிராக ஒரே வேட்பாளரை நிறுத்தியிருந்தால் அந்த வேட்பாளர் 3,93,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருப்பார். அவ்வாறு நடந்திருந்தால் 2014 நரேந்திர மோடியின் பெரும்பான்மை 1,87,000 குறைந்திருக்கும். ஆனால் 2014 மோடிக்கு எதிரான வாக்குகள் பல்வேறு கட்சிகளிடையே பிரிந்து நரேந்திர மோடியின் பெரும்பான்மை 3,71,784 இருந்தது. காரணம், கெஜ்ரிவால் தனியாக 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். மாறாக அன்று INDIA கூட்டணியின் வேட்பாளர் இருந்திருந்தால் இந்த வாக்குகள் அனைத்தும் அந்த வேட்பாளருக்கு சேர்ந்திருக்கும். அப்போது அந்த வேட்பாளருக்கும் மோடிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் குறைந்திருக்கும். மோடியின் பெரும்பான்மை 1,87,000 குறைந்திருக்கும். இப்போது நரேந்திர மோடியின் பெரும்பான்மை குறைந்துவிட்டது என்பது எந்த அளவு பொய் என்பது புரிந்திருக்கும். 2019 மோடி 6,74,664 வாக்குகளை பெற்றார். 2024 அடையும் போது அது 6,12,970 கிடைத்துள்ளது. 2019 கிடைத்ததை விட 60,000 வாக்குகள் 2024 தேர்தலில் மோடிக்கு குறைவாக கிடைத்துள்ளது என்பது உண்மைதான். 60,000 வாக்குகள் மட்டுமே குறைவாகும். இவ்வளவு வாக்குகள் குறைவதற்கான முக்கியமான ஒரு காரணம் மோடி எப்படியும் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையின் காரணமாக நரேந்திர மோடியின் ஆதரவாளர்கள் வாக்களிக்க செல்லாமல் இருந்துவிட்டது ஒரு முக்கியமான காரணமாகும். மறுபுறம் பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து மோடியை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்று முயற்சித்து இருந்ததால் மோடிக்கு எதிரான வாக்குகளை அதிகபட்சமாக பதிவு செய்ய வைக்க முடிந்துள்ளது INDIA கூட்டணியால். எனவே காங்கிரசின் வாக்குகள், எஸ்பியின் வாக்குகள், மோடிக்கு எதிரான வாக்குகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் அஜய் ராய்க்கு ஆதரவாக கொண்டு வர முடிந்துள்ளது. 2009 அஜய் ராய் சமாஜ்வாதி கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். 2014 அவர் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். 2009 சமாஜ்வாதி கட்சியின் சார்பாக போட்டியிட்ட போது 1,23,000 வாக்குகள் கிடைத்தன. அதுவே 2014 காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட போது அவருக்கு 75,000 வாக்குகளாக அது குறைந்தது. 2019 மீண்டும் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு 1,52,000 வாக்குகளை பெற்றுள்ளார் அஜய் ராய். இப்போது 2024 அதே அஜய் ராய் 4,60,000 வாக்குகளை பெற்றுள்ளார். முன்பு பார்த்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் வாக்குகள் உட்பட தோராயமாக 3,93,000 வாக்குகள் ஏற்கனவே மோடிக்கு எதிரான வாக்குகளாக இருந்துள்ளன. அதுபோக 65,000 வாக்குகளை அஜய் ராய் பெற்றுள்ளார். இது மோடிக்கு குறைந்து போன 60,000 வாக்குகள் அல்ல. மற்ற சுவாரஸ்யமான புள்ளி விவரங்களும் உள்ளன. இனி 2019 தேர்தலில் varanasi தொகுதியில் 17,84,000 பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்துள்ளார்கள். அப்போது 10,60,829 பேர் மட்டுமே வாக்களித்துள்ளார்கள். அதாவது 57.13% வாக்கு பதிவாகியுள்ளது அன்று. 2024 வாக்காளர்களின் எண்ணிக்கை பெருமளவில் அதிகரித்துள்ளது. அதன்படி அந்த தொகுதியில் 2,13,485 புதிய வாக்காளர்கள் பட்டியலில் சேர்ந்துள்ளார்கள். எனவே வாக்காளர் பட்டியலில் மொத்தம் 19,97,578 பேர் இருந்துள்ளார்கள். 24ஆம் ஆண்டில் சுமார் 11,30,143 பேர் வாக்களித்துள்ளார்கள். அதாவது 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 70,000 வாக்குகள் அதிகமாக பதிவாகியுள்ளன. இங்கு மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் உள்ளது. 2019 57.13% வாக்குப்பதிவு நடந்திருந்த நிலையில் 2024 56.57 குறைந்துள்ளது அது. எனவே பாஜகவிற்கு எப்போதும் கிடைத்து வந்த நிறைய வாக்குகள் இம்முறை கிடைக்கவில்லை என்பது தெளிவாகிறது இதன் மூலம். ஒருவேளை நாம் செல்லாவிட்டாலும் மோடி வெற்றி பெற்று விடுவார் என்று அவர்கள் நம்பியதால் வாக்களிக்க செல்லாமல் இருந்திருக்கலாம் மோடியின் ஆதரவாளர்கள், அல்லது மோடி மீதான ஏதேனும் எதிர்ப்பு காரணமாகவும் இருக்கலாம். மோடி 10 ஆண்டுகள் பொறுப்பில் இருந்துள்ளார். மூன்றாவது முறையாக அவர் அங்கு போட்டியிடும் போது சிறிய அளவிலேனும் எதிர்ப்புகள் நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். எப்படியோ கடந்த முறையை விட இந்த முறை மோடிக்கு சுமார் 60,000 வாக்குகள் குறைந்துள்ளன. ஆனால் பெரும்பான்மை ஏன் 1.5 லட்சமாக குறைந்தது என்று கேட்டால் இம்முறை சமாஜ்வாதியும் காங்கிரசும் இணைந்து ஒரே வேட்பாளரை களமிறக்கியுள்ளன என்பதுதான் பதிலாகும். முன்பு போல் அவர்கள் தனித்தனியாக போட்டியிட்டிருந்தால் நரேந்திர மோடிக்கு நிச்சயம் 3.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெரும்பான்மை கிடைத்திருக்கும். பலர் இந்த உண்மையை வேண்டுமென்றே மறைக்கிறார்கள். நரேந்திர மோடிக்கு மக்கள் ஆதரவு வெகுவாக குறைந்துள்ளதாகவும் பெரும்பான்மை எண்ணிக்கை 1.5 லட்சமாக குறைந்துள்ளதாகவும் பொய் சொல்கிறார்கள். நரேந்திர மோடிக்கு 2019 தேர்தலில் கிடைத்ததை விட 60,000 வாக்குகள் குறைவாக கிடைத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் பெரும்பான்மை குறைந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான காரணத்தை இங்கு பார்த்துவிட்டோம். இரண்டாவதாக 2009ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு தேர்தல்களிலும் ஒவ்வொரு இடத்திலும் தொடர்ந்து ஓட்டு கேட்டு நடக்கும் ஒருவராவார் அஜய் ராய். அவர் சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். அதேபோல் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராகவும் போட்டியிட்டுள்ளார். எனவே அவரை அங்கு போட்டியிட வைத்திருப்பதன் மூலம் இயல்பாகவே இரு கட்சிகளின் வாக்குகளையும் அவரால் பெற முடியும். இந்தியாவில் நரேந்திர மோடிக்கு எதிரான வாக்குகள் இருப்பது யாருக்குத்தான் தெரியாது. கடந்த தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக இந்தியாவில் சுமார் 37.5% வாக்குகளை பெற்றது. அதன் பொருள் சுமார் 62.5% பேர் மோடிக்கு எதிராக வாக்களித்துள்ளார்கள் என்பதாகும். எனவே ஒவ்வொரு தொகுதியிலும் நரேந்திர மோடியை விரும்புபவர்களும் நரேந்திர மோடியை எதிர்ப்பவர்களும் நிச்சயம் இருப்பார்கள். இம்முறை நரேந்திர மோடியை எதிர்த்தவர்களின் வாக்குகளை INDIA கூட்டணியால் ஒருங்கிணைக்க முடிந்துள்ளது. பாஜகவினர் பலர் மிகுந்த நம்பிக்கை வைத்து வாக்களிக்க செல்லாமல் இருந்ததால் நரேந்திர மோடிக்கு 60,000 வாக்குகள் குறைந்துள்ளன.
இனி varanasi தொகுதியின் தனித்தன்மையை பார்த்தால் 1952 முதல் 84 வரை காங்கிரசின் கோட்டையாக இருந்துள்ளது அந்த தொகுதி. அதற்கிடையில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும் ஜனதா கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 89இல் காங்கிரசின் செல்வாக்கிற்கு முடிவு கட்டி ஜனதாதள் அந்த தொகுதியை கைப்பற்றியது. பின்னர் 91 முதல் 2004 வரை அந்த தொகுதி பாஜக வசம் இருந்துள்ளது. 2004இல் காங்கிரஸ் மீண்டும் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. 2009இல் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றது. 2014இல் மோடி வெற்றி பெற்றார். இங்கு மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் நரேந்திர மோடி தான் அந்த தொகுதியில் எக்காலத்தைய பெரும்பான்மை அளவை பெற்றுள்ளார். 2004இல் பாஜகவிடமிருந்து காங்கிரஸ் தொகுதியை கைப்பற்றிய போது பெரும்பான்மை 57,000 வாக்குகளாக மட்டுமே இருந்தது. 2009ஆம் ஆண்டு பாஜக வெற்றி பெற்ற போது பெரும்பான்மை என்பது வெறும் 17,000 வாக்குகளாக இருந்துள்ளது. 2014இல் மோடி அங்கு போட்டியிட்ட போது அவரது பெரும்பான்மை 3,71,000 வாக்குகளாக இருந்தது. அதே 2019இல் மோடி 4,79,000 வாக்குகள் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றார். அந்த தொகுதியில் அதுவே அனைத்து கால சாதனையாகும். 2024இல் மோடியின் பெரும்பான்மை 1,52,000 உள்ளது. அந்த தொகுதியில் நரேந்திர மோடி இன்னும் பலமாகவே இருக்கிறார். வேண்டுமானால் மோடி எதிர்ப்பாளர்களின் மன நிம்மதிக்காக மோடியின் பெரும்பான்மை குறைந்துள்ளது என்று உளரலாம். 2019 கணக்குகளின்படி சமாஜ்வாதியும் காங்கிரசும் தனித்தனியாக போட்டியிட்டிருந்தால் சமாஜ்வாதி கட்சி அதிகபட்சமாக 2 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கும். காங்கிரஸ் அதிகபட்சமாக 2 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கும். நரேந்திர மோடி இப்போது பெற்றுள்ள இதே 6,12,000 வாக்குகளை பெற்றுள்ளதாக கருதுவோம். எனவே இரண்டாம் இடத்தில் இருக்கும் சமாஜ்வாதி அல்லது காங்கிரசின் வாக்குகளை பார்த்தால் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கும். அப்போது இம்முறை எஸ்பியும் காங்கிரசும் இணைந்து நின்றதால் இரு தரப்பின் வாக்குகளும் ஒருவருக்கு கிடைத்தது. அதனால் 4,60,000 வாக்குகள் அஜய் ராய்க்கு கிடைத்துள்ளது என்பதுதான் உண்மை நிலவரம். அதனால் தான் நரேந்திர மோடியின் பெரும்பான்மை 1,52,000 குறைந்துள்ளது. மற்றபடி 24 தேர்தலில் மோடியின் தொகுதியில் 60,000 வாக்குகள் மட்டுமே குறைவாக பதிவாகியுள்ளன. இங்கு பரப்பப்படும் பொய் பிரச்சாரங்களைப் போல் மோடிக்கு எந்த பின்னடைவும் ஏற்படவில்லை. மோடி வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையில் பலர் வாக்களிக்க செல்லாததால் தான் அந்த 60,000 வாக்குகளும் குறைவாக பதிவாகியுள்ளன. இந்த உண்மையை இங்குள்ள ஊடகங்கள் உட்பட யாரும் வெளிப்படையாக பேசவில்லை. அனைவரும் நரேந்திர மோடிக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வதில் முனைப்பு காட்டுகிறார்கள்.